என்னாச்சுமா? என்னை ஏன் எல்லாரும் இப்படி பாக்குறாங்க? தாத்தா,
உனக்கு கேள்வி கேட்கிற அதிகாரமே இல்லை. இந்த கிழிஞ்சி போன ஜீன்ஸ் அப்புறம் இந்த சிலுக்கு துணி உன்னோட தப்பு கிடையாது. எல்லாமே உன்னை பெத்தவங்களோடது. இந்த தப்பை நான் திருத்திடுவேன். ஆனா நீ இன்னைக்கு பண்ண தப்பு இருக்குல்ல, இதுக்கான தண்டனை உனக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ஆனா தாத்தா, நான் என்ன பண்ணேன்? உங்களுக்கு என்ன ஆச்சு?
நம்மளோட பரம்பரையில இன்ன வரைக்கும் வண்டியோட முன்னாடி சீட்ல எந்த பொம்பளையும் உட்கார்ந்தது இல்ல. ஆனா நீ என்னடானா இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு முன்னாடி சீட்ல உட்காந்து ஊர் ஃபுல்லா சுத்திட்டு வந்திருக்க. அதுவும் இந்த வேலைக்காரன் கூட. என்ன செஞ்சன்னு வேற கேக்குறியா நீ? சம்ஷேத்,
சொல்லுங்க ஐயா.
இவனோட துணியை கலட்டு.
அப்படியே பண்றேன் ஐயா.
முதலாளி,
தாத்தா, தாத்தா, இதுல இவனோட தப்பு எதுவுமே இல்ல.
வாய மூடு, எதுவும் பேசக்கூடாது.
தாத்தா, நான் தான் இவனை கூட்டிட்டு போனேன்.
முதலாளி, என்னை மன்னிச்சிருங்க முதலாளி. நான் தப்பு பண்ணிட்டேன் முதலாளி. என்னை மன்னிச்சு விட்டுருங்க முதலாளி. உங்களை கெஞ்சி கேட்கிறேன்.
தாத்தா ப்ளீஸ் இப்படி பண்ணாதீங்க. அவன் மேல எந்த தப்பும் இல்ல, நான் தான் பண்ணேன்.
இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் முதலாளி.
தாத்தா,
என்னை மன்னிச்சிருங்க முதலாளி. முதலாளி,
உன் அப்பா இங்க 20 வருஷமா வேலை பார்த்தான், சொல்லலையா உனக்கு? இங்க தப்பு பண்ணோம் அப்படின்னா மன்னிப்பே கிடையாது, தண்டனை தான் கிடைக்கும். ஷம்ஷேர்,
சொல்லுங்க ஐயா.
50 சவுக்கடி அடி அவனை.
தாத்தா, தாத்தா, தாத்தா ப்ளீஸ் வேண்டாம்.
முதலாளி, முதலாளி, முதலாளி,
அம்மா ப்ளீஸ் நீங்களாவது சொல்லுங்க. அவன் செத்து போயிட போறான்.
அவனை அடிக்க உங்களுக்கு எல்லாம் உரிமை இல்ல தாத்தா.
முதலாளி, என்னை விட்டுருங்க முதலாளி.
அப்பா, உங்களுக்கு ஒன்னும் தெரியாதுப்பா. இவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்பா, என்னால இங்க இருக்க முடியாதுப்பா. ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கவே முடியாது.
என்ன பேசுறமா ரோஷினி? அவங்க உன்னோட தாத்தா. ஒத்துக்கிறேன், கொஞ்சம் பழைய காலத்து ஆளுதான். ஆனா ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அட்ஜஸ்டா? அப்பா, அப்பா நீங்க என்ன பேசுறீங்க? எனக்கு இங்க மூச்சு முட்டுதுப்பா. ப்ளீஸ் நீங்க எப்படியாவது ஏதாவது பண்ணி எங்க எல்லாரையும் இங்க இருந்து கூட்டிட்டு போங்க ப்ளீஸ். அப்புறம் இந்த ஆளை என்னால, தாத்தாவை என்னால ஏத்துக்க முடியாது.
ரோஷினி, மரியாதையா பேசு. அவரு உன்னோட தாத்தா. உனக்கு ஏற்கனவே தெரியும்லம்மா பிசினஸ் என்ன ஆச்சுன்னு. நம்ம வீட்டை வித்துட்டோம். உன்னை இங்க இந்த சின்ன வீட்டை வச்சுக்க முடியாது.
அம்மா, டாடி புரிஞ்சுக்கவே மாட்றாரு. என்னதான் இருந்தாலும் இவரோட பையன் தானே அவரும்.
ரோஷினி கண்ணா, இன்னும் கொஞ்ச நாள் தானே, நீ கொஞ்சம் பொறுத்துக்கோயேன். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். நம்ம வாழ்க்கை பழைய மாதிரி ஆயிடும் கண்ணா.